நவம்பர் மாதம் 21ஆம் தேதி, பொது காலத்தின் 33ஆம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வசனங்கள் 1 முதல் 10 முடிய. அரியணையில் வீற்றிருந்தவரது வலக்கையில் ஒரு சுருளேட்டைக் கண்டேன். அதில் உள்ளும் புறமும் எழுதியிருந்தது. அது 7 முத்திரை பொறிக்கப் பெற்று மூடப்பட்டிருந்தது. முத்திரைகளை உடைத்து ஏட்டை பிரிக்க தகுதி பெற்றவர் யார் என்று வலிமைமிக்க வானதூதர் ஒருவர் உரத்த குரலில் முழங்கக் கண்டேன். நூலை திறந்து படிக்க விண்ணுலகிலோ மண்ணுலகிலோ கீழுலகிலோ இருந்த எவராலும் இயலவில்லை. சுருளேற்றை பிரித்து படிக்க தகுதி பெற்றவர் எவரையும் காணவில்லையே என்று நான் தேம்பி அழுதேன். அப்பொழுது மூப்பருள் ஒருவர் என்னிடம், அழாதே, யூத குலத்தின் சிங்கமும் தாவீதின் குலக்கொழுந்துமானவர் வெற்றி பெற்றுவிட்டார். அவர் அந்த 7 முத்திரைகளையும் உடைத்து ஏட்டை பிரித்து விடுவார் என்று கூறினார். அந்த 4 உயிர்களும் மூப்பர்களும் புடைசூழ அரியணை நடுவில் ஆட்டுக்குட்டி ஒன்று நிற்க கண்டேன். கொல்லப்பட்டது போல் அது காணப்பட்டது. அதற்கு 7 கொம்புகளும் 7 கண்களும் இருந்தன. அக்கண்கள் மண்ணுலகெங்கும் அனுப்பப்பெற்ற கடவுளின் 7 ஆவிகளே. ஆட்டுக்குட்டி முன் சென்று அரியணையில் வீற்றிருந்தவரின் வலக்கையிலிருந்து அந்த ஏட்டை எடுத்தது. அப்பொழுது அந்த 4 உயிர்களும் 24 மூப்பர்களும் ஆட்டுக்குட்டி முன் வீழ்ந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் யாழும் சாம்பிராணி நிறைந்த பொற்கிண்ணங்களும் வைத்திருந்தார்கள். இறை மக்களின் வேண்டுதல்களே அக்கிண்ணங்கள். அவர்கள் புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். ஏட்டை எடுக்கவும் அதன் முத்திரைகளை உடைத்து பிரிக்கவும் தகுதி பெற்றவர் நீரே. நீர் கொல்லப்பட்டீர். உமது இரத்தத்தால் குலம், மொழி, நாடு, மக்களினம் ஆகிய அனைத்தினின்றும் மக்களை கடவுளுக்கென்று விலை கொடுத்து மீட்டு கொண்டீர். ஆட்சியுரிமை பெற்றவர்களாகவும் குருக்களாகவும் அவர்களை எங்கள் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர். அவர்கள் மண்ணுலகின் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 41 தொடங்கி 44 முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்போது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் உள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலுமிருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் 7 முத்திரைகள் பொறிக்கப்பெற்று மூடப்பட்டிருந்த சுருளேட்டை திறக்க தகுதியானவர் இயேசு கிறிஸ்துவே என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. அங்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய சித்தரிப்பு கொஞ்சம் முரண்பாடானதாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் இயேசுவை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்படும் சொற்றொடர் யூதா குலத்தின் சிங்கம் என்பது, வசனம் 5. இது அவரது வலிமையை சுட்டி காண்பிக்கிறது. இன்னொரு பக்கம் இதே இயேசு கொல்லப்பட்டார் என்கின்ற குறிப்பு 2 முறை வருகின்றது, வசனங்கள் 6 மற்றும் 9. பிறரது கையில் அகப்பட்டு அவர்களால் கொல்லப்படுவது என்பது வலிமையின்மையை சுட்டிக்காட்டுகிறது. இயேசு ஒரே நேரத்தில் வலிமையானவராகவும் வலிமையற்றவராகவும் காட்டப்படுகிறார். இன்றைய நற்செய்தியிலும் ஏறத்தாழ இதே செய்தியை எதிரொலிக்கின்றது. இயேசு எருசலேம் கோவிலை பார்த்து அழுதார் என்று லூக்கா குறிப்பிடுகின்றார். வழக்கமாக ஓர் ஆண் அழுவது நமது சமுதாயத்திலும் சரி, அன்றைய யூத சமுதாயத்திலும் சரி, பலவீனமானதாக, வலிமையின்மையின் அடையாளமாக பார்க்கப்பட்டது. ஆனால் அதே இயேசு உயர்மட்ட நிலையில் இருந்த தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரது தவறுகளை மிகவும் துணிச்சலோடு சுட்டிக்காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இயேசு ஒரே நேரத்தில் வலிமையற்றவராகவும் வலிமையானவராகவும் சித்தரிக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்கின்ற கேள்வி நம்மில் எழுகின்றது. பதில் இதுதான். பல நேரங்களில் வெளிப்படையாக நமக்கு வலிமை என்பது போல தெரிகின்ற காரியங்கள் உண்மையில் வலிமையானவை அல்ல. அதே போல வெளிப்படையாக மென்மையாக தெரிகின்ற காரியங்கள் உண்மையில் வலிமையானவையே. உதாரணமாக நமது சமூகங்களில் பழிவாங்குதல் வலிமையின் அடையாளமாகவும் விட்டு கொடுத்து மன்னிப்பது பலவீனமானதாகவும் கருதப்படுகிறது.
ஆனால் கொஞ்சம் கூர்ந்து நோக்கினோம் என்றால் பழிவாங்குதல் ஒரு மனிதரது பயத்தின் வெளிப்பாடாகவும் மன்னிப்பது என்பது அன்பின் வெளிப்பாடாகவும் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எனவேதான் காந்தி ஒரு முறை பலசாலிகள் தான் மன்னிக்க முடியும், கோழைகள் அல்ல என்றார். இந்த அன்பு மென்மையானது போல காட்சியளித்தாலும் அன்பை விட வலிமையானது இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அன்பிற்குரியவர்களே, பல வேளைகளில் வலிமையின் அடையாளமாக நாம் கருதும் கோபப்படுதல், கத்துதல், பழிவாங்குதல், முரட்டுத்தனம் ஆகியவை உண்மையிலேயே வலிமையானவை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவை பயத்தின் வெளிப்பாடுகளே. ஒரு கற்பனை கதை. ஓரிடத்தில் சேவல் சண்டை நடக்க இருந்தது. ஒரு சேவல் சண்டையில் நன்றாக பழக்கப்பட்டிருந்தது. மற்றொன்றோ சேவல் சண்டைக்கு புதிது. பழக்கப்பட்ட சேவல் சண்டைக்கு முன்பாக அமைதியாக அடுத்த சேவலை கூர்ந்து நோக்கியவாறு நின்றது. புதிய சேவலோ தன் முடியை சிலிர்த்தது, தொண்டையை கனைத்து கூவியது, ஆர்ப்பாட்டம் செய்தது. சண்டை ஆரம்பமானது. பழக்கப்பட்ட சேவல் புதிய சேவலை எளிதில் வெற்றி கொண்டது. சண்டை முடிந்ததும் இரண்டு சேவல்களும் அடுத்தடுத்து இருந்த கூண்டுகளுக்குள் அடைக்கப்பட்டன. தோற்ற சேவல் வெற்றியடைந்த சேவலை பார்த்து, சண்டைக்கு முன்பு நீ அமைதியாக இருந்ததால் உன்னை கோழை என்று நினைத்தேன், ஆனால் நீயோ என்னை எளிதில் வென்றுவிட்டாயே, எப்படி என்று கேட்டது. வெற்றி பெற்ற சேவல் சொன்னது, முடியை சிலிர்ப்பது, ஆர்ப்பாட்டம் செய்வது, கத்துவது ஆகியவையெல்லாம் பலத்தின் வெளிப்பாடுகள் என்று தவறாக எண்ணிவிட்டாய். அவையெல்லாம் பயத்தின் வெளிப்பாடுகள். நான் நன்றாக பழக்கப்படாத பொழுது உன்னைப் போலத்தான் பயந்தேன். என் பயத்தை மறைக்க கூவினேன், ஆர்ப்பரித்தேன், சிலிர்த்தேன். இப்போது பழக்கப்பட்டு பலமாக மாறிய பின்பு மேற்கூறியவற்றையெல்லாம் குறைத்து கொண்டேன் என்று சொன்னதாம். மனித வாழ்வை இயக்கும் உணர்வுகளில் மிக முக்கியமானது பயம். நம் சமூகத்தில் பயத்தை கோழைத்தனத்தோடு தொடர்புபடுத்திவிட்டதன் காரணமாக நான் பயந்து விட்டேன் என்றோ அல்லது எனக்கு பயமாக இருக்கிறது என்றோ யாரும் சொல்ல முன் வருவதில்லை. எனவே தங்களது பயத்தை மறைத்துவிட்டு தங்களை தைரியசாலிகளாக காண்பிக்க முயல்வோர் பலர். இவர்களே எல்லாம் தெரிந்தது போல பேசுவது, உரக்க சத்தமிட்டு சண்டையிடுவது, ரவுடித்தனம் பண்ணுவது, சண்டியர்த்தனம் பண்ணுவது போன்ற காரியங்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் இவை அனைத்தும் பயத்தின் வெளிப்பாடுகளே அன்றி வேறொன்றுமில்லை. பயத்தை உண்மையிலேயே வெற்றி கொண்டவர்கள் யாரெனில், பிறரோடு நல்ல உறவில் வாழ்ந்து பிறரை அன்பு செய்து அந்த உறவு தங்களை பாதிக்க அனுமதிக்கின்றவர்கள். அதைத்தான் யூதாகுலத்தின் சிங்கமாகிய இயேசுவினுடைய வாழ்வில் நாம் பார்க்கின்றோம். ஜெபம். இறைவா, எது வலிமை எது வலிமையின்மை என்கின்ற தெளிவை எமக்கு தாரும். ஆமேன்.
வரவேண்டும் வரவேண்டும் இறையேசுவே, உன் வரம் வேண்டும் வரம் வேண்டும் என் இயேசுவே. என் விழி மீது நீதானே ஒளியாகவே, என் வழி மீது நீதானே திசையாகவே, என் மொழி மீது நீதானே இசையாகவே, என் மொழி மீது நீதானே இசையாகவே. இறைவா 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 இறைவா. பாறை என்றொரு சீடத்தின் மேலே உம் திருப்பீடத்தை அமைத்தாயே, தண்டின் மீதொரு தீபத்தை போலே எம்மை வெளிச்சத்தில் அணைத்தாயே. உன் அன்பான வேதம் என் இதயத்தின் தாகம், உன் அன்பான வார்த்தை என் வாழ்விலே. இறைவா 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 இறைவா. கரைகள் சுமக்கும் மனிதனின் மேலே உயர் மன்னிப்பை அளித்தாயே, விதைகள் சுமக்கும் நிலத்தின் மேலே நல்ல விடியலை தெளித்தாயே. உன் அன்பான வேதம் என் இதயத்தின் தாகம், உன் அன்பான வார்த்தை என் வாழ்விலே. இறைவா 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 இறைவா. வரவேண்டும் வரவேண்டும் இறையேசுவே, உன் வரம் வேண்டும் வரம் வேண்டும் என் இயேசுவே. என் விழி மீது நீதானே ஒளியாகவே, என் வழி மீது நீதானே திசையாகவே, என் மொழி மீது நீதானே இசையாகவே, என் மொழி மீது நீதானே இசையாகவே. இறைவா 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 இறைவா.